கடைசி உவமை 7, மீன் வலை உவமை. இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும். தேவதூதர்கள் புறப்பட்டு நீதிமான்கள் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்னி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார்கள். நீதிமான்கள் நடுவிலிருந்து பொல்லாதவர்கள். சர்ச்சில் நாங்கள்லாம் போகிறோம், நாங்கள் எல்லாரும் பரலோகம் போவோம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கும் ஒரு அறிவு. அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகலவித மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. அது நிறைந்த போது அதை கரையிலே இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள். இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும். தேவதூதர்கள் புறப்பட்டு நீதிமான்கள் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்னி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார். இப்போ கேட்குறாரு, இல்லை புரிஞ்சுக்கிட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்குறாரு. பின்பு இயேசு அவர்களை நோக்கி, இவைகளெல்லாம் அறிந்து கொண்டார்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், ஆம், அறிந்து கொண்டோம் ஆண்டவரே என்றார்கள். அப்போ இதில் என்ன, இந்த கடைசி உவமையில் என்ன சொல்கிறாரு? இயேசுவை பின்பற்றுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூட்டத்தில் நிறையா தப்பான ஆளுங்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு கடைசியில் தூக்கி தூர எரிஞ்சிருவேன்னு சொல்லியிருக்கிறார்.